பட்டா வழங்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டம். திருப்பூரில் பட்டா வழங்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடச் சென்ற பட்டுக்கோட்டையார் நகர் பகுதி பொதுமக்கள் காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டதால் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தினர்.
பட்டுக்கோட்டையினர் வடக்கு பகுதியில் முப்பத்தஞ்சு வருஷமா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு குடும்பம் குடியிருக்கோம். பட்டா கேட்டு அளவு கடந்த போராட்டம். தொண்ணூத்தி ஒன்பதுலயே பட்டா கொடுக்க சொல்லி அரசு உத்தரவு போட்டு எழுபத்தி ரெண்டு பேர் கிரை பணம் கட்டி பட்டா வாங்கி வச்சிருக்கோம். ஒரு ஆள் வழக்குக்கு போய் அந்த பட்டா செல்லாது அப்படின்னு இந்த அரசாங்கம் அறிவிச்சது. பணம் கட்டிக்கிற ஸ்டேட் பேங்க்ல பட்டா கொடுத்தது அதிகாரி, அன்னைக்கு இருந்த தாசில்தார். இன்னைக்கு அந்த பட்டா செல்லாது அப்படின்னு அது அவங்களால சொல்ல முடியுது. அதுக்கப்புறம்.